சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயனுடைய செயல்பாடுகள் கடுமையாக விமர்சிக்கப்படுது. நீங்க தொடக்கத்துல இருந்தே அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர்.
ஆமாங்க. ஆமாம்.
இப்போ வந்து அவர் தொடர்பான ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் வந்தப்ப அங்க சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தவெக தரப்பு என்ன சொல்லுதுன்னா, விஜய் அங்கிருந்து தப்பிச்செல்லாம் போலங்க, போலீஸ் சொன்னதுனால அங்கிருந்து கிளம்பி போனாரு அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் ம் போலீஸ் சொன்னதெல்லாம் அவர் கேட்பாருங்களா? காவல்துறை சொன்னதெல்லாம் அவர் கேட்பாருங்களா? அப்படின்னா அவர் வந்து அங்கே வர வேண்டாம்னு சொல்லும்போது கோர்ட்டில் போய் இவர் தானே ஆர்டர் வாங்கிட்டு வந்தார், நான் போகணும் பிரச்சாரத்துக்குன்னு சொல்லி. போலீஸ் தான் ஃபஸ்ட்டே கொடுக்க முடியாதுன்ட்டாங்களே, இவருடைய இது அட்ராசிட்டி தாங்களே, இவரால் பப்ளிக்கை கட்டுப்படுத்தக்கூடிய திறமை இவர்கிட்ட இல்லை, அதனால் உங்களுக்கு நாங்கள் பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி காவல்துறை சொல்லிடுச்சு.
போலீஸ் தானே சார் கட்டுப்படுத்தணும்.
போலீஸ் எப்படி சார் கட்டுப்படுத்த முடியும்? நீங்கள் தான் கூப்பிட்டு வந்து இல்லை, நீங்கள் அப்போனா என்ன செய்யணும்?
அனுமதி கேட்டு வரோம்,
போலீஸ் ஃபோர்ஸ்லாம் கரெக்டாக கொடுப்பீங்களா கேட்டுக்கிட்டு போலீஸ் நாங்கள் கொடுக்குறோம் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போனால் உங்களை ஏமாத்தினதான் அர்த்தம். காவல்துறை வந்து உங்களை கட்டுப்படுத்த முடியாது, உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு, நீங்கள் நடந்துக்க மாட்டீங்க. அதை சொன்ன பிறகு நீங்கள் கோர்ட்டில் போய் தான் ஆர்டர் வாங்கியிருக்கீங்க.
வாங்கினாலும் நீதிமன்றம் சொன்ன பிறகு வராருன்னா அதில் சட்டப்பூர்வமாக தானே வராரு.
ஆமாம். அப்போ நீதிமன்றம் எங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கு? நீதிமன்றம் தன்னுடைய வாதத்தில் என்ன வச்சிருக்கு? நீதிபதி என்ன மேன்மை தாங்கிய நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் கூட்டத்தை கூட்டிகிட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் அதை கட்டுப்படுத்தக்கூடிய கடமையும் இருக்குது. அதுதான் ஒரு நல்ல தலைவருக்கு அர்த்தம். அதனால் அது மாதிரி நீங்கள் வந்து நடத்துங்க கூட்டத்தை. அதே நேரத்தில் வந்து இது மாதிரி இழப்பீடுகள் ஏற்படும் போது அதுக்கு ஒரு தொகையை நிர்ணயிக்கிறது ஒரு குழுவை போடுங்கன்னு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியிருக்காரு. இதுதான் நீதிபதி சொல்லியிருக்காரு. தவிர அவங்க போராட்டமெல்லாம் போலீஸ்காரங்க போகணும், போலீஸ்காரங்களுக்கு நிறையா வேலை இருக்குது சார், பப்ளிக்கை கட்டுப்படுத்தணும், வேற பொதுமக்கள் பிரச்சனை. இவர் சினிமாக்காரர் அரசியல் பண்ண வந்திருக்காரு, பொழுதுன்னு இவருக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு சுத்தினா.
என்ன சார், மோடி வந்தால் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஸ்டாலினுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம், மோடி வந்து அவங்க வந்து அவங்க கூட்டிகிட்டு வர இல்லை, பாதுகாப்பு என்பது அவங்க கூட்டிகிட்டு வர ஆளாக அவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க சார்.
ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம் சார்.
அவங்க கட்சிக்காரங்க கூப்பிட்டு வராங்க, அவங்களே கூட்டிகிட்டு போயிடுறாங்க வெளியில். இவர் கூட்டிகிட்டு போன ஆள் யாருன்னே இவருக்கே தெரியாது. இவர் யார் வந்திருக்காங்க, எந்த ஊரில் வந்திருக்காங்கிற அவர்கிட்ட ஏதாவது இருக்குங்களா, ஆதாரம் இருக்கா? இப்போ சார் எங்கள் இப்போ அரசியல்வாதி இருக்காங்க, பொதுவாக எல்லா அரசியல்வாதிக்குமே உங்கள் கட்சி கூட்டத்துக்கு எந்தெந்த ஊர்லேருந்து எவ்வளோ வண்டி வந்துச்சுன்னு கேட்டால் நகை கண்ணில் வச்சுருப்பாங்க. இந்தந்த ஊர்லேருந்து இவ்வளோ வண்டி வந்துச்சு எனக்கு, இந்த ஒன்றிய செயலாளர் இவ்வளோ பேரை கூட்டி வந்தார், வண்டி நம்பர் இது, காவல்துறையில் கொடுத்துட்டு தான் எடுத்துகிட்டு வரோம். இதுதான் அரசியல் வரலாறு. ஆனால் இவர் கூட்டி வந்த ஆள் யாருன்னு இவருக்கே தெரியாது, அங்கே வந்தவங்க யாருன்னு இவருக்கே தெரியாது. நிறைய நிறையா ஊடகவியலர்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் அங்கே இருக்கும்போதே அவர் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாரும் மயங்கி விழுக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, அது எதிர்பாராத ஒரு நிகழ்வு சார். முழுக்க முழுக்க அதுக்கு விஜய் தான் பொறுப்புன்னு நம்ம சொல்லிட முடியுமா?
நிகழ்வு அதை அவர் தான் சார் பொறுப்பு.
போலீஸுக்கு பொறுப்பே இல்லையா?
ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள்லாம் மாநாடெல்லாம் போட்டிருக்கோம், நிறையா கூட்டம் நடத்தியிருக்கோம் சார். அதுக்கான தண்ணி வசதி, இன்னும் சொன்னோம்னா ஃபயர் சர்வீஸு, இதெல்லாம் அங்கே இருக்கணும். இருந்து ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு முட்டாள் மாதிரி கேட்குறாங்களே. கூட்டம் நடக்கிற இடத்துல ஆம்புலன்ஸ் ஆட்டோமேட்டிக் கொண்டாந்து நிறுத்திடுவாங்க அவங்களே. இது மாதிரி மக்கள் கூடுற இடத்துல, இப்போ முதலமைச்சர் கூடுற இடத்துல வந்து ஆம்புலன்ஸு, வஜ்ரா வாகனம் எல்லாமே தான் போய் நிற்கும். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ நம்ம காப்பாற்றக்கூடிய அப்போ அது அவங்க அது இல்லைன்னா என்ன சொல்லியிருப்பீங்க? ஆம்புலன்ஸ் எப்போ கூப்பிட்டோம், 1 மணி நேரம் ஆச்சு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் சரியான நேரத்தில் நடந்துட்டு இவருடைய கூட்டத்துக்கு இவர் தான் சார் பொறுப்பெடுத்துக்கணும். இது யாரும் பொறுப்பு? சார் ரைட்டு, உங்களை பார்க்க வந்தானே அவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு வருத்தமாக தெரிவிக்கணும்.
வீடியோ வெளியிட்டாரு.
வீடியோவில் வந்து என்ன சொல்கிறாரு?
முதலமைச்சர் சார் நீங்கள் வந்து மிரட்டுறதுனா சிஎம் சார் என்னைய மிரட்டுங்க, இவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரில் சிஎம் போய் மிரட்டுற அளவுக்கு. இவர் அன்றைக்கி ஓடும்போதே உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு இவர் யாருன்னு.
போலீஸ் சொன்னதுனால போனேன்னு சொல்றாரு.
காவல்துறை சொன்னதுக்கு என்ன எவிடன்ஸ்? காவல்துறை சொன்னால் அவர் கேட்டிருக்கு, ஏன் கேட்குறாரு இவர்? நான் இங்கே தாங்க இருப்பேன், என்னுடைய பப்ளிக் என்ன விட்டுட்டு ஓட மாட்டாங்க சார்.
இல்லை, இப்போ காவல்துறை சொல்லி கேட்டுட்டு அங்கே போனாரு, கேட்கலன்னா காவல்துறை மீறி செயல்பட்டாருன்னு சொல்லுவோம்.
சாதாரண விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்கள்லேயே காவல்துறை சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்களா? நீங்கள் பாட்டு சொல்லுங்கள், காவல்துறை ஒழிங்கன்னு அங்கே தான் நிற்கிறான். அவர் காவல்துறை அதை மீறி அத்து மீறி ஒன்றும் பண்ண முடியாது. அவர் போகலன்னா அவர் என்ன பண்ண முடியும்?
இல்லை, ஒருத்தர் சட்டத்தை ஃபாலோ பண்றாருன்னா நல்ல விஷயம் தானே.
சரி, ஒரு அரெஸ்ட் ஆக வேண்டியதானே பப்ளிக்காக. சரி, அப்படியே இருந்தால் காவல்துறை சொன்னதை கேட்கல, அரெஸ்ட் பண்ணுவாங்கள்ல, அரெஸ்ட் ஆகிருக்க வேண்டியதானே?
இல்லை, அதான் சொல்றாரு, ஆஃபீஸில் இருப்பேன் இல்லை வீட்டில் இருப்பேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்றாரு, வெளிப்படையாக சொல்றாரு.
ஆ, எதுக்கு
இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்?
சார்? உங்களை நாங்கள் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிது கவர்மெண்ட். என்னன்னு உங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அதுக்கு நேரத்தை வீண் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி வெத்து வேட்டுங்களை வந்து நம்ப வேண்டிய அவசியம் இல்லைன்னு கவர்மெண்ட் நினைக்கிது. தான் அதான் அர்த்தம். அது
என்ன சார், இப்போ கவர்மெண்ட் இதில் காமிச்ச வேகம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், என்ன வேகம் காட்டினாங்க சார்?
நான் சம்பவம் நடந்த உடனே நைட்டோட நைட்டாக முதலமைச்சர் அங்கே போறாரு, பாராட்ட வேண்டிய விஷயம், இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம் சார், பொதுமக்கள் செத்து போயிட்டாங்க. ம்
துணை முதலமைச்சர் துபாயிலேருந்து வராரு, நல்ல விஷயம்.
ம் ம்
இதே வேகத்தை கள்ளக்குறிச்சியில் காட்டினாங்களா?
கள்ளக்குறிச்சியில் அப்புறம் என்னங்க
கவின் சம்பவத்தில் காட்டினாங்களா? திருபுவனத்தில் காட்டினாங்களா?
இருங்க, திருபுவனத்தில் என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அங்கே நடந்தது லாக்அப் டெத்து.
அதுக்கு முதலமைச்சர் ஒரு ஆள் செத்து போயிட்டாருங்க. அதுக்கான வழக்கு போட்டு சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியை கைது பண்ணியாச்சு. இதுதான் பண்ண முடியும். ஒவ்வொருத்தராக ஒரு இடத்துல சாவர இடத்துக்கெல்லாம் வந்து முதலமைச்சர்லாம் கிளம்பி போகணும் அப்படின்னா அது எங்கே போய் முடியாது?
அப்போ இந்த கள்ளச்சாராய மரணங்கள்
கள்ளச்சாராய மரணத்துக்கு தேவையான உதவியை பண்ணியாச்சு, தேவையான அதிகாரிகளை வந்து எடுத்தாச்சு சார்.
என்ன சார்? விஜய்னு சொன்னால் இவ்வளோ வேகமாக போறீங்க, மற்ற பிரச்சனைகளை வேற மாதிரி பார்த்தா எப்படி?
விஜய்னு போகல சார், செத்து போனவங்க பொதுமக்கள்.
இப்போ அங்கே இறந்தவங்கெல்லாம் அதெல்லாம் உயிர் இல்லையா?
யாருக்குங்க?
கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்க.
அதுக்கு தான் நம்ம அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை அனுப்பியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு சார். இழப்பீடு அறிவிச்சாச்சு, இறந்து போயிட்டாங்க.
நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு அணுகுமுறை இருந்தால் யாருமே கேட்க போகிறது இல்லை சார்.
ஆமாம், சரி,
இதில் உங்க நடவடிக்கைகளே கேள்வி டக்கு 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 டக்குன்னு பண்ணுறாங்களே. இன்றைக்கி சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, ஒரு விபத்தில் ஒருத்தர் இறந்தா கூட அவங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு பிரேத பரிசோதனைக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சார் விபத்தில் இறக்கிறது வேறு, இது வந்து ஒரு சென்சிட்டிவான மேட்டர். இப்போ திடீர்னு வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்க உறவினர்லாம் கூடினாங்கன்னா அங்கே ஊரே தாங்காது, ஹாஸ்பிட்டல் நடத்த முடியாது. அதனால தான் அவர் அந்த மருத்துவரே சொல்லிட்டார், இரவோட இரவாக நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணது அதுதான். அதனால தான் நாங்கள் வந்து சீக்கிரமாக பண்ணி முடித்து கொடுத்துட்டோம்னா இந்த கூட்டத்தை கலைக்கலாம், இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும். இல்லைன்னா அவன் சொந்தக்காரன் பூரா கூட்டிடுவான். அப்போ கூடினான்னா அங்கே ஆஸ்பத்திரியும் நடத்த முடியாது. இப்போ டென்ஷனில் ஏதாவது ஒன்று பண்ணுவான், தேவையில்லாத பிரச்சனைகள் பெருசாக கூடாதுன்னு தான் பண்ணியிருக்கே தவிர அங்கே இறந்து போனது தானே உண்மை, அது உண்மை தானே. அப்புறம் போஸ்ட்மார்ட்டத்தில் என்ன ரிப்போர்ட்னா பாய்சனை கலந்து எல்லோரும் கொடுத்து கொண்டுட்டாங்களா போஸ்ட்மார்ட்டத்தை மாற்றுறதுக்கு? இவன் சொல்கிறத பார்த்தா அதான் சார், ஊடகங்களில் சில பேர் உட்காந்துக்கிட்டு முட்டாள்தனமாக ஒரு ஆள் சொல்கிறாரு, எங்கேயோ செத்தவங்களெல்லாம் அங்கே கொண்டாந்து போட்டேன்னு சொல்கிறாரு. அந்த எங்கேயோ செத்தவன் யாருன்னு அவர் சொல்லக்கூடிய கடமையும் அவருக்கு இருக்குல்ல. இப்போ ராமசாமி அங்கே செத்து போயிட்டாரு அப்படின்னா அதை யார் ப்ரூவ் பண்ணுங்க, நீங்கள் அங்கே செத்தவருங்க இவர், இந்த பணத்தை கொண்டாந்து இங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்கன்னு காட்ட முடியுமா? வாயில் வந்ததெல்லாம் பேசுறது, ஐடி இங்கே வச்சுக்கிட்டு தேவையில்லாத குழப்பங்களை உண்டு பண்ணுறது, பாமர மக்களை கூட்டு வச்சுக்கிட்டு 26ல் விஜய் தான் உட்காருவார், அவன்லாம் சும்மா இவன்லாம் சும்மான்னு பேச வச்சு அந்த அப்பாவி மக்களை பலிக்கடை வாக்குறது, இவங்க வேணும்னே இவங்களாம் மைக்கை கொடுத்துட்டு பேச சொல்கிறது, அதுங்களுக்கு என்ன தெரியும்? எதுவும் தெரியாது. யாரை பேசுகிறவங்க கூட தெரியாது. இப்படியெல்லாம் பண்ணி ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதாவது அப்பாவி மக்கள் மேலே ஏவக்கூடிய ஒரு செயல் இது. நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளோதான் இருக்குது, அந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் பேசாமல் 24 மணி நேரமும் மைக்கை வச்சுக்கிட்டு இந்த விஜய் மேட்டரே திரும்பி திரும்பி பேசுகிறதுக்கு எனக்கே வந்து கொஞ்சம் வெக்கமாக இருக்குது. ஏன்னா இது வந்து செத்து போன விஷயங்கள். இது அவர் முடிஞ்ச கட்ட வரைக்கும் அவர் இறந்து போனதுக்கு சம்மந்தம் யார்? அந்த சினிமாக்காரர் வந்து இல்லை, அவ்வளோதான் சார் அவர்.
என்ன சார் இப்படி சொல்லலாமா?
ஏன்னா இவ்வளோ பேருடைய மரணத்துக்கு நம்ம காரணமானவன கொஞ்சம் கூட மனசில் ஊனமே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு சிஎம்முக்கு சவால் விட்டுட்டு உட்காந்துருக்காரு இவர்.
வீடியோ காலில் பேசியிருக்காரு, கரூருக்கும் போக போறாரு.
அவர் சார், இவர் என்ன சார் பெரிய உலக தலைவர், இவர் வீடியோ காலில் நேராக போக வேண்டியதானே இவர். நான் என்ன சொல்கிறேன், நீ எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்? இவர் போகிறதுக்கு எதுக்கு பர்மிஷன் தேவையில்லையே.
இப்போ இப்படி சொல்கிறோம் சார், ஒருவேளை அவர் எதுவும் கேட்காம போய் அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அப்போ என்ன சொல்லுவோம் நம்ம?
ஆமாம், ஏற்கனவே கேட்டுக்கிட்டு தான் போனாரா? ஏற்கனவே சார் இப்போ தற்சமயம் ஒரு செய்தி இதில் கேட்டேன் நான் டிவியில். அதில் அவர் சொல்கிறாங்க, இவர் எங்கெங்கே போனார், எத்தனை பேர் செத்துருக்கான்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாநாட்டுக்கு வரும்போது இறந்து போயிருக்காங்க, அவங்களுக்கு போய் எல்லாம் பண்ணிட்டார் அவர். அடுத்து ஒவ்வொரு ஊரில் போகும்போதும் ஒவ்வொரு பிரச்சனையும் உருவாக்குறாரு. இப்போ இதெல்லாம் வந்து இவர் கேட்டுட்டு தான் போனாரா? அப்போ இவர் ஒழுங்குபடுத்தணுங்கிற திட்டம் அவர்கிட்ட இருந்திருந்தா ஒரு கூட்டத்திலே இவ்வளோ பிரச்சனை ஆகுது, இனிமேல் அதை சரி பண்ணிக்கிட்டு நம்ம போகணும்னு இவர் போகணும். அது இல்லாமல் இவர் தற்கூரித்தனமாக தான் தோன்றித்தனமாக இவரை யாரோ இயக்குறாங்க. நாட்டில் கலவரத்தை கொண்டு பண்ணுறதுக்கான திட்டத்தை இவர் வகுக்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் வந்து அரசாங்க அலுவலகங்களை அட்டாக் பண்ணுவாங்க அடுத்தது. அது அவங்களோட திட்டம். அதான் அது முதல்ல தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அரசாங்க அலுவலகங்களை இது பண்ணுவாங்க, காவல்துறையினர் மீது வந்து தாக்குதல் நடத்துவாங்க, உள்நாட்டு கலவரங்கள் உருவாக்குறதுக்கு இவர் வந்து ஒரு கருவி. இவர் ஒரு பெரிய அரசியல் ஞானியெல்லாம் இல்லை
என்ன சார், ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது தப்பா?
சார். எவ்வளோ பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் கட்சி ஆரம்பிச்ச முதல்ல வந்து இவருடைய அஜெண்டா தான் என்ன சார்?
இல்லை சார், இப்போ அவர் கட்சியில் இருக்கிறவங்க யார் சார்?
யார் என்ன ரைட்டு, அதான் அவங்கள அப்பாவி மக்களை திரட்டிட்டு வந்து சார் அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு சார்.
இந்நாட்டு மக்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் தான். அவங்கள போய் நம்ம வந்து
கூட்டிகிட்டு வந்த மக்களை, குழந்தைங்க, பெண்கள் இவ்வளோ பேர் உள்ளே வந்திருக்காங்க. அப்போ இவர் என்ன செய்யணும்? அதை ஒழுங்குபடுத்திட்டு கட்சிக்காரங்களை வச்சு ஒழுங்குபடுத்திட்டு அங்கே போகணும். இவர் போய் தான் அங்கே இவர் கூட்டிகிட்டு போன கூட்டம் போன மாதிரி தானே நெருங்கி எல்லாரும் சாகுறாங்க. அவ இறந்து போனவங்களுக்கு குறைஞ்சபட்சம்
இல்லை சார், அந்த பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? இதுக்கு முன்னாடி கூட கூட்ட நெரிசல்களில் மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்போல்லாம் யாரை நம்ம கேள்வி கேட்டிருக்கோம்? காவல்துறை கிட்ட அனுமதி வாங்காம பண்ணியிருந்தாருன்னா அவர் தப்பு சார். வாங்கிட்டு தானே பண்றாரு.
சார் நீங்கள் அதுதானே காவல்துறை சொல்லுது.
கையை மீறி போகுதுன்னு தெரியுதா? காவல்துறை கட்டுப்படுத்திருக்கணுமா இல்லையா?
காவல்துறை வந்து காவல்துறை மேலே ஒரு தப்பு இருக்குது சார். என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, உளவுத்துறை சரியான ரிப்போர்ட்டு கொடுக்கணும். நான் பல முறை சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல இவ்வளோ பேர் கூடுவாங்கங்கிறத அவங்க முன்னாடியே கணிக்கக்கூடியவங்க தான் உளவுத்துறை. அவங்க அதை கணிக்கலை, அலட்சியமாக இருந்தது தப்பு. காவல்துறை ஒரு தப்பு இல்லை, ஒரு 3 தப்பு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, இவர் கூட்டத்தை நிறுத்தியிருக்கணும். அவங்க கேன்சல் பண்ணியிருக்கணும். கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்னா கூட்டம் கூடியிருக்காது. இவர் திரும்பி போயிருப்பார் பேசாமல். இதை செய்யாமல் விட்டது தப்பு தான். ஆனால் அதுக்குன்னு மொத்தத்துக்கும் காவல்துறை தான் பொறுப்பு அப்படின்னு நம்ம வந்து தட்டி கழிச்சிட முடியாது. சரி, இவர் ஒரு தலைவர் தானே, அங்கே பிரச்சனை ஆனிச்சுல, அங்கே அந்த ஏர்போர்ட்டில் தான் எதாவது பண்ணுவாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் வந்து பத்திரிகையாளர் கேட்குறாங்கல்ல, அங்கேயாவது நின்று பதில் சொல்லலாம்ல. அப்படியே குனிஞ்சிக்கிட்டே ஓடுறாரு, ஏன் ஓடுறாரு சார்? திருச்சியில் தான் டென்ஷனாக இருக்குது, பரவாயில்ல.
இல்ல அவருக்கு அந்த அளவுக்கு சொன்னாரே சார், மனம் நொறுங்கி போயிருக்கிறேன்னு சொல்றாரு.
என்னத்துக்கு மன நொறுங்குனவர் சிஎம் சார், சிஎம் சார்னு நல்லா தெளிவாக பேசுறீதா? மன நொம்புனவர் சரி, அதை ஏன் சிஎம் சார்கிட்ட போய் சொல்கிறாரு?
தன்னுடைய தொண்டர்களுக்காக பேசுறாரு.
அவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? சிஎம் சாருக்கும் இந்த இவருடைய கலவர பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம்?
இல்ல காவல்துறை வந்து சிலரை கைது செய்து அவருடைய தொண்டர்கள், காவல்துறை யார் கையில இருக்கோ அவங்க கிட்ட வந்து சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம், என்னன்னு அவருடைய தொண்டர்களை சும்மா என்ன காரணம் சொல்லி தானே கைது பண்ணுவாங்க. உட்காந்துக்கிட்டு இப்போ ஃபோனு 1000 ரூபா கொடுத்து ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு எது வேணாலும் பேசிங்கன்னா விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க கவர்மெண்ட்.
இல்ல அதே தவிர ஆளுங்கட்சி தரப்புல இருக்கவங்க பண்ணா அப்ப கைது பண்றாங்களா?
யார் பண்ணாங்க? ஆமாம், இவர் பண்ணணும்ல, போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல,
இல்ல எத்தனை பேரை கைது பண்ணிருக்காங்க?
கொடுக்கணும் சார். யார் புகார் கொடுக்குறாங்களோ, இப்போ அதிமுக கொடுத்தவங்க தான் பண்ணியிருக்காங்களே, பண்ணிட்டு தான் சார் இருக்காங்க. இவர் எதையாவது பேசுறதுக்காக அவருக்கு அரசியலும் தெரியல. அவர் மிகப்பெரிய கோழைங்கிறது நான் திரும்ப சொல்றேன். பெரிய பயந்தாங்குழி. சினிமாவில் ஹீரோ அவர் தான். அருதாரம் பூசுகிற, அதாவது உண்மையான ரத்தம் சிந்தினவங்களை நம்ப மாட்டாங்க இந்த மக்கள். ஆனால் இது மாதிரி வந்து வேஷத்துக்காக சாயத்தை பூசிட்டு வரேன்னா ரத்தம் நம்பி நம்பி போகிற அந்த மக்களுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். இவருக்கு என்ன சார்?
இல்ல சார், மக்களை அவ்வளவு குறைச்சு மதிப்பிட முடியுமா?
நான் என்ன சொல்கிறேன், இல்லைங்க சார்.
இப்போ இத்தனை கட்சிகள் இருக்கு, இவங்க யாரையும் நம்பாம ஒரு நடிகரை நம்புறாங்கன்னா அப்ப இவங்க மேல மக்கள் வச்சிருக்க மதிப்பீடு என்ன?
ஆமாம், நம்பாமல் இல்லை சார். இந்த சினிமா இது பேர் மதிப்பீடு இல்லை, இது பேர் அறியாமை, மதிப்பீடு கிடையாது. இது ஒரு அறியாமை. சினிமா ஹீரோ வந்திருக்காரு, நம்ம போய் பார்க்கணும், அவசியம் போய் பார்த்தே ஆகணும், அவர் எப்படி இருப்பார். சினிமாவை எப்போ உண்மைன்னு நம்புகிறாங்களோ, இப்போ ஒரு AK-47 துப்பாக்கி வச்சுக்கிட்டு போலீஸ்காரங்க சொல்கிறதுக்கே அவங்க மண்ணு மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சுக்கிறாங்க. சினிமாவோட ரெண்டு கையில் ரெண்டு துப்பாக்கி வச்சுக்கிட்டு சொல்கிறான். அப்போவே இவ்வளோ எப்படி போலின்னு தெரியும். இவருன்னு இல்லை சார், சினிமா
இல்ல இன்னைக்கு சினிமா சம்மந்தப்படாம யார் சார் இருக்காங்க?
அதுதான் சொல்கிறேன். அது ஒரு போலியான இல்லை.
ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், அவங்க எத்தனை பேர் அதில் வந்திருக்காங்க?
என்னுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, திரைப்படம் என்பதே ஒரு போலியான ஒரு மாய தோற்றம், அது நிழல், காணல் நீர். அது அதை போய் உண்மைன்னு நம்புறவன் எல்லாம் முட்டா. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சினிமாக்காரனை உண்மைன்னு நம்புறது வந்து இன்னும் இதை விட பெரிய மரணம் தான் உங்களுக்கு உச்சம். அதுவே இப்போ நடந்துருச்சு. இந்த இவருன்னு நான் சொல்ல வரல சார், இந்த தம்பின்னு நான் சொல்ல வரல. சினிமாவில் நடக்கிறதெல்லாம் உண்மைன்னு எவன்லாம் நம்புறானோ, இவன்லாம் ஹீரோன்னு எவன் நம்புறானோ. இன்னைக்கு நல்லக்கண்ண ஐயா வந்து ஹீரோ. இன்னைக்கு ஐயாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 100 வயசு நெருங்க போகுது. அவங்க வந்து ரஷ்யாவுக்கே போய் கம்யூனிசத்தை பற்றி கிளாஸ் எடுத்தவங்க. அவங்களோட இழப்பு எவ்வளோ 25 ஆண்டுகள் சிறையில் இருந்தவங்க. இந்த நாட்டுக்காக வீட்டுக்காக இல்லை, இவங்கள மாதிரி அயோக்கியத்தனம் மட்டும் போய் ஜெயிலுக்கு போல. அப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் நம்ம கண்ணுக்கு நேராக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவரையெல்லாம் புறக்கணிச்சிட்டு இந்த மாதிரி போலிகள் குப்பைகள் கூட்டி ஒதுக்கப்பட்டது இதுங்களை போய் நம்பிக்கிட்டு புள்ள குட்டியோட போய் சாவறான்னா இதுக்கு என்ன சொல்கிறது? அறியாமை. இனிமேலாவது இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு நல்ல சிந்தனைக்கு வரணும். ஒரு ஆளை பார்க்கறதுக்கு இவரை பார்த்து என்ன ஆக போகுது? இப்போ வீட்டில் அரிசி வரப்போகுதா?
இந்த இவரால் இவர் முதல்ல வந்துங்க
இல்லை, எல்லாருக்கும் வராங்களே சார். எடப்பாடி போனால் அவரை பார்க்கவும் தான் கூட்டம் வருது.
அவர் கட்சிக்காரங்க சார். அவருக்கு அவங்க கிட்டத்தட்ட இப்போ கட்சிக்காரங்க டிஎம்கேக்கு இருக்கிறதுல 70 விழுக்காடு அவருக்கும் இருக்காங்க. மக்கள் சக்தி இருக்குல்ல, அவர் அவர் பக்கம் தானே போவாங்க.
இல்லை, அவங்களும் அந்த கட்சியை தொண்டர்களும் ஒரு காலத்தில் ரசிகர்களாக இருந்தவங்க தானே. இன்னைக்கு அவங்க தொண்டர்களா தலைவர்களா மாறலையா?
ஆமாம், அவங்க அதை வழிபடுத்தியிருக்காங்கல்ல கரெக்டாக.
அது மாதிரி அதுக்கு ஒரு காலம் தேவைப்படுதுல்ல.
இல்லை இல்லை, அவங்க சார் இல்லையே.
எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு
அப்போ ஜெயலலிதா அம்மா கட்சிக்கு வந்தாலும் யாராவது செத்து போட்டாங்களா? வழி நடத்த தெரிஞ்சிருக்குல்ல. எம்ஜிஆர் கட்சிக்கு வந்தோன்னா எல்லாரும் எந்த ஊரில் போய் செத்து போனோம்? அதை வழி நடத்த எல்லாம் பக்குவப்பட்டுக்கிட்டு நீங்கள் வரணும் சார். நீங்கள் எந்த பக்குவமே படாமல் உங்களுக்கு அரசியலே தெரியாது. முதல்ல அரசியல்னா என்னன்னே தெரியாது.
சார்? ஒரு வாரிசுங்கிற அடிப்படையில் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, இல்லை வேற ஒரு துறையில் இருக்காங்க, இன்னாருடைய மகன் இல்லை மகள் அப்படிங்கிற அடிப்படையில் உடனே அவங்களுக்கு ஒரு பதவி வழங்கப்படுது.
சரி, ஆமாம், ஆ ஆ ஆமாம், அது தப்பு.
நம்ம அதை கேள்வி கேட்கணுமா, இல்லை மக்கள் ஆதரவோட ஒருத்தர் வராங்க அவங்கள கேட்கணுமா?
அது எந்த கட்சியாக இருந்தாலும் தப்பு தான் சார். அப்படி வழங்கின பதவிகள் நிறையாவே இன்றைக்கி வரைக்கும் செல்லாத காசாகவே இருக்குது. அப்படி தன்னுடைய மகன் அந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு பொலிட்டீஷியனோ ஒரு பிஸ்னஸ் மேனோ கொண்டு வந்தால் கூட அவருக்கு உண்மையான திறமை இல்லைன்னா அந்த இடத்துல வந்து அவர் சைபராக தான் இருப்பார். அங்கே வந்தோன்னே அவர் ஹீரோவாக மாற முடியாது. அங்கேயும் அவர் சைபர் தான். அதே மாதிரி வந்து இவர் சினிமாக்காரர், இவர் வந்து சினிமா எடுத்தார். ஒரே ஒரு ஓட்டை இல்லைன்னு பண்ணிட்டாங்கன்ட்டு இவர் சிஇஓ வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்தாங்கன்னு படம் எடுத்தார். லட்சக்கணக்கான ஓட்டுகள் இன்னைக்கு வந்து எடுக்கப்படுது. மக்களை வந்து அப்பாவி மக்களுடைய லட்சக்கணக்கான ஓட்டுகள் வந்து இன்னைக்கு எடுக்கப்படுது. இதை பற்றி ஏன் வாய் திறக்க மாட்டுறாரு அவர்? அப்போ அந்த ஓட்டு புரட்சி அவர் சொன்னதே செய்யணும்ல, இங்கே வந்து செய்யலை, செய்ய தவறிட்டார். அடுத்து வந்து இன்கம் டேக்ஸை ஏமாற்றி தான் இவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இவருண்ட எல்லா சினிமாக்காரங்களும் இன்கம் டேக்ஸை போய் ஏமாற்றி தான் வாழ்கிறாங்க. நாட்டுக்கு வரி கொடுக்க பயப்படுறாங்க. சாதாரண அரசு ஊழியர் வந்து தன்னுடைய சம்பளத்தை ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் பிடிச்சிடுது. 24 மணி நேரம் வேலை, 12 மணி நேரம் வேலை பார்க்குறவன் சம்பளத்தை பிடிக்குது. ஆனால் இவங்க சில நேரம் அரதாரம் பூசிக்கிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற காசை வரி கட்ட மாட்டாங்க, அரசாங்கத்தை ஏமாத்துறாங்க. இவங்க எப்படி நேர்மையானவங்களா இருக்க முடியும்? இவங்கள்ட்ட எப்படி நேர்மையாக இருக்க முடியும்?
அரசு பதவியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்குறாங்க, சொத்து சேர்த்ததால் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம் ஆமாம், ப்ரூஃப் கொடுங்க. இல்லை சார், நீங்கள் நான் என்ன சொல்கிறேன் சார், ப்ரூஃப் கொடுங்கிற. ப்ரூஃப் தண்டனை கொடுத்துட்டாங்கல்ல, தண்டனை வாங்கிட்டாங்களே சார், அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு? அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை வாங்கிட்டாங்க. நீங்கள் தண்டனையை வாங்கல, ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்களா காலம் பூரா உட்காந்துக்கிட்டு.
செஞ்ச இல்லை, உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ
தப்பு செஞ்சால் அவங்களும் தண்டிக்க போகிறாங்க சார்.
சரி சார், இப்போ கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ஓட்டுகளை இல்லைன்னு சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் கோர்ட் வந்து நேரடியாக தலையிட வேண்டியிருக்கு. முதல்ல வந்து அவங்கள ஏற்றுக்குங்க, ஆதார் கார்டை ஏற்றுக்க முடியாதுன்னாங்க. அப்புறம் கோர்ட்டு டைரக்ஷனில் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து இவ்வளோ பேரை எடுத்துட்டோம், அவங்கள்ட்ட ஆதாரம் இருந்தால் கொண்டாந்து கொடுத்துட்டு திருப்பி சேர சொல்லுங்க அப்படின்னு தேர்தல் கமிஷன் சொன்னிச்சு. அப்போ எதிர்வாதி சொல்கிறார் கோர்ட்டில், ஐயா அவர் யாரை எடுத்திருக்காருன்னு சொன்னால் தானே அவன் போய் சொல்ல முடியும்னாரு. இப்போ அதை சொன்னோன்னே சரி சரி இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கு நீ வெளியீடு அப்படின்ட்டாங்க. இப்போ தான் வெளியிடுது. ஒரு தேர்தல் கமிஷன் வந்து ஒரு தகவலை வாங்கவே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் எதிர்த்து நீங்கள் வந்து புரட்சியாக பேச வேண்டியதானேங்கிறேன். இங்கே வந்து நீங்கள் கொடுத்துருக்க விஷயம் என்னன்னா, பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்கள் பாதுகாப்புனா இவ்வளோ பெண்கள் எப்படி கூடுவாங்க அங்கே உங்களை பார்க்குறதுக்கு? நீங்கள் இதே ஒரு கதையாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பிஜேபியோடைய பி டீமாக வேலை பார்த்தா எப்படி இப்போ பிஜேபியும் உங்களை காப்பாற்றாது, நம்ம அது கை விட்டுரும். பிஜேபி யாரையுமே காப்பாற்றாது, கடைசியில் நாட்டு மக்களே காப்பாற்றாது. அதில் இந்த நீங்களும் ஒன்று, அவ்வளோதான். அதனால் வந்துங்க இப்போ எவ்வளோ இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி மேலே வந்து காலணியை தூக்கி வீசியிருக்காங்க. அதே சாதாரணமாக கடந்து போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாரும் அதை பற்றி பேச தயாராக இல்லை, இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் எதை காட்டுது? அதெல்லாம் பேசுங்க, அதெல்லாம் பேசிட்டு வாங்க அரசியலுக்கு. உங்களை வேண்டான்னு சொல்லலை, ஒழுங்குபடுத்துங்க. முதல்ல உங்களை சார்ந்திருக்கிறவங்கள ஒழுங்குபடுத்துங்க. ஒழுங்குபடுத்தி நீங்கள் இருக்கிறத கூட்டிகிட்டு சுத்தமாக உட்காருங்கன்னு நாங்கள் சொல்ல வரோம். நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், நாங்கள் வருவோம், இறங்குவோம், ஏதாவது ஒன்று பேசுவோம், கத்துவோம். இல்லைன்னா அங்கேருந்து வர்றவங்களாம் செத்தானா விட்டுட்டு ஓடிடுவோம். இந்த பாணியில் போனீங்கன்னா நீங்கள் அரசியல்வாதியும் கிடையாது, இப்போ நீங்கள் அரசியல்வாதியும் கிடையாது, சினிமா ஹீரோவும் கிடையாது. ரோட்டில் சுற்றுற ஒரு சாதாரண மனிதன் கூட ஒருத்தன் விழுந்துட்டான்னா போய் தூக்குவான் சார். அந்த சின்ன மனிதாபிமானம் கூட உங்கள்கிட்ட இல்லை. மனிதாபிமானமே இல்லாத ஒரு மிருகத்தனம், மிருகம் கூட திரும்பி பார்க்கும். அதை விட கேவலமாக போயிட்டீங்க நீங்கள் இன்னைக்கு. நீங்கள் இவ்வளோதும் பண்ணிட்டு இதுக்கெல்லாம் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், இப்படி நான் நடந்துக்கிட்ட தப்பு தான் சொல்ல உங்கள்கிட்ட எவன் ஒருத்தன் தவற உணரலையோ அவன் மனித லிஸ்ட்லேயே இல்லை. தவற உணரணும், நான் என்னால் தான் இது நடந்திருக்கு, இது தப்பு தான் அது அப்படின்னு என்னைக்கு சொல்ல வர்றீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியும். அப்புறமே தலைவராகுங்க. நீங்கள் மனிதனாக இருக்கவே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி தலைவராகிறதுக்கு வந்தால் எப்படி? சரி, உங்களுடைய சித்தாந்தம் தான் என்னதான் சொல்லுங்கள். இப்போ சார் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்குது. உங்கள் சித்தாந்தம் என்ன? அண்ணா, பெரியார் எல்லாரையும் போட்டுக்கிறீங்க, காமராஜரை போட்டுக்கிறீங்க. இவங்க எல்லாருமே கொள்கை முரண்பாடு உள்ளவங்க. பெரியார் சொன்னதை அண்ணா வேண்டாம்னு சொல்லி தான் கட்சிக்கு வர்றாரு, அரசியல் கட்சிக்கு. பெரியார் வந்து அரசியல் பாதை திருடர்கள் பாதைன்னாரு. பெரியாரை தவிர்த்துட்டு தான் அண்ணா வர்றாரு. அண்ணா நேர் எதிர் காமராஜர். ரைட்டு. இப்போ இவங்களெல்லாம் போட்டிருக்கீங்களே, ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அவங்கள பற்றி பேசுங்க. ஒவ்வொரு தலைவர்களை பற்றி, அவங்களோட அரசியல் வரலாறை பற்றி எங்கனையாவது நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்களா? இது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, இந்த தலைவர் இது மாதிரி சொல்லியிருக்காரு, அதனால நம்ம இப்படி இவங்க நடந்துக்கல, அதெல்லாம் இதை நான் நடத்த வரேன்னு நீங்கள் சொல்லுங்கள். அது மாதிரி எதுவும் சொல்லலை. நீங்கள் வந்தோடனே மைக்கை பிடிக்க வேண்டியது, பாட்டிலுக்கு 10 ரூபான்னா 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபான்னு நீங்கள் சொன்னால் என்ன அப்போ பண்ணணும் அதுக்கு? ஏன் நீங்கள் வந்து அந்த குடியக்காரங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண வேண்டியதானே? 10 ரூபா கொடுத்துட்டு குடிக்காதீங்க வாங்கன்னா நல்ல புத்தியாது கிடைக்கும்ல
இல்ல, அது பண்றது தனி சார். ஒரு அரசாங்கத்தில் இப்படி தவறுகள் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
சார். அதை வந்து அவங்க சொல்லிட்டாங்க சார். இது சார், அரசாங்கத்து மேலே 1000 குற்றச்சாட்டு வைக்கலாம். இது இல்லை, இது யாரோ கக்குனதை அவர் நக்குறாரு, யாரோ வாந்தி எடுத்துகிட்டு போனதை இவராக பேசணும் சார். இப்போ நான் பேசுகிறேன், நானாக பேசணும். யாரோ சொன்னதை வந்து இங்கே பேசக்கூடாது. சாராய கடை பிரச்சனை, மதுவை ஒழிக்கணுங்கிறது தான் பிரச்சனையாக இருக்கணும் தவிர 10 ரூபா கூட வாங்குறாங்கிறது பிரச்சனை இல்லை. சரி, மதுவை ஒழிக்கணும்னு பாரதிய ஜனதாக்காரங்க சொல்கிறாங்க. அந்த மதுவை வந்து யூபி, மத்திய பிரதேஷ் இங்கெல்லாம் ஒழிச்சிட்டு இங்கே வரட்டுமே, இந்தியா ஃபுல்லாக கொண்டு வாங்கன்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. முதலமைச்சர் தெளிவாக சொல்லிட்டாரு, இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து மது ஒழிப்பை இதை கொண்டு வரட்டும், அது எல்லாருமே எடுத்துருவோம், நம்ம வேண்டான்றாரு. அப்போ அவர் சொல்கிறதை ஏன் நீங்கள் இரட்டிப்பு பண்ணுறீங்க?
இந்த விஷயத்தில் இல்லை சார், முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக நியாயமாக தரவாக நடந்துக்கிட்டார். இதை இவங்களுக்கு பிடிக்கலை, இவங்க எதிர்பார்க்கல. இதை அவர் வரமாட்டார். அவர் 9:20 காலையில் 9 மணிக்கு ஃப்ளைட்டு போட்டு கேன்சல் பண்ணிட்டு நைட்டே போகிறாரு. எனக்கு மனசு கேட்கலாம், நான் போனேங்கிறார். ஏன் வந்தாருங்க? வரலன்னா என்ன சொல்லுவீங்க? ஏன் வரலன்னு கேட்கலாம்னு நீங்கள் இருந்தீங்க, அவர் போயிட்டார், அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிக்கல. இப்போ செந்தில் பாலாஜிங்கிறவர் எனக்கு புரியலை சார். அவருக்கு உங்களை என்ன தான் பண்ணுறாரு அவர்? அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரை இழுத்து கொண்டு போய் சந்தியில் விட்டுட்டீங்க. அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் சாதாரண எம்எல்ஏ தான் அவர். ஏன் இவ்வளோ பேர் அவரை கண்டு பயப்படுறீங்க? பாரதிய ஜனதா பயப்படுது, ஏன்னா அவர் இருந்தால் கொங்கு மண்டலத்துக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்லி. அடுத்தது உள்கட்சிக்குள்ளேயும் அவருக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, அவருடைய வளர்ச்சி. அடுத்தது இந்த மாதிரி போகிறவங்களும் அவரை பற்றி தான். இவர் எல்லா ஊருக்கும் போனார். அங்கே உள்ள தனி அமைச்சரை பற்றி இவர் எதுவுமே பேசலை. நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா ஊருக்கும் போனார் இவர். அங்கே உள்ள அமைச்சர் அந்த மாவட்டத்திலையும் இருக்காங்க, அவங்கள பற்றிலாம் எதுவும் பேசலை. இவர் போனோன்னே சாராய மேட்டர் எடுக்கிறார். அந்த கரூரில் கந்து வெட்டி பிரச்சனை பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு பூரா கந்து வெட்டி கொடுக்குறவங்க வந்து கரூர் கும்பல் தான். கொடுத்து கந்து வெட்டி கொடுத்து மக்களை அச்சுறுத்துறது, ராத்திரியில் போய் மிரட்டுறது, அதை பற்றி பேசியிருக்கலாமே. கந்து வெட்டிக்கு கம்பெனியே தலைமையகமே கரூர் சார். ஏன் அந்த சப்ஜெக்ட் நேரடியாக பப்ளிக்கை பாதிக்குது? பெண்களை போய் அசிங்கப்படுத்துகிறாங்க இன்றைக்கி வீட்டில் இருந்துக்கிட்டு, அதை பற்றி பேசியிருக்கலாம். கரூரில் வந்து இன்றைக்கி நெசவாளர்கள் வந்து ஜிஎஸ்டி எல்லாம் முடங்கி போய் தொழில் முடங்கி போச்சு, அதை போய் பேசியிருக்கலாம். இந்த மேட்ரு சப்ஜெக்ட். ரெண்டாவது வந்து முதல்ல நீங்கள் கூட்டமே அரேஞ்ச் பண்ணலையே. சரி, உங்கள் மாவட்ட செயலாளர் ஏன் இப்போ அவர் என்ன சொல்லிட்டீங்க? இப்போ கடைசியாக வந்து உங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறாரு, எங்கள் மாவட்ட செயலாளர் மேலே தான் தப்பு. அவரே சொல்கிறாரு, நாங்கள் சொல்லலை, அதுக்கு பொறுப்பு அவர் தான்னு. நீங்கள் கேட்குறீங்க ஒரு பத்திரிகைக்காரர், காவல்துறை தானே பொறுப்புன்னு. பொதுச் செயலாளர் தன்னுடைய வாதத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தான் வச்சுருக்காரு, நான் பொறுப்பு கிடையாது, அந்த மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு. அடுத்தது இன்னொன்று சொல்கிறாரு அவர், எனக்கு வந்து கௌரவ குறைச்சல் ஆகிடும் என்னை அரெஸ்ட் பண்ணீங்கன்னா. அப்போ கௌரவமாக இருக்கிறதுக்கு எதை வேணாலும் பண்ணலாம், உங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதா? நான் என்ன சொல்கிறேன் சார், அரசியலுக்கு வந்தால் சிறைக்கு போவது உறுதி. இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் சிறைக்கு போய் தான் ஆகணும். எந்த தலைவரும் சிறை வாழ்க்கை வாழாத தலைவர் இன்னைக்கு யாரும் இல்லை. நீங்கள் சிறைக்கு போகிறதுக்கே கௌரவ குறைச்சலுங்கிறீங்க, அப்புறம் ஏன் இதுக்கு வர்றீங்க? இதுக்கு ஏன் வர்றீங்க? என்னெல்லாம் பொறுப்பேற்று இந்த கூட்டத்தை நடத்துனது நாங்கள் தாங்க, இதை ஒழுங்காக எங்களால் நடத்த முடியலைங்க, இனி வருங்காலங்கள்லாம் நாங்கள் சரியாக நடத்துவோங்க, நடந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிப்போம்னா அந்த மேட்டரே முடிஞ்சிடுச்சு. நீங்கள் தொட்டதுக்கு சிஎம் சாரை இழுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவரை வச்சு தான் நீங்கள் பொழைக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க. அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, சட்டம் தன்னுடைய கடமையை செய்யுங்கிறார். ரொம்ப பொறுமையாக இருக்கார். இப்போ சார் சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப மெத்தனமாக இருக்கார். அதுவே அவருக்கு பிரச்சனையாக இருக்குது. இப்போ அதுதான் விஷயம். இவங்களெல்லாம் இமீடியட்டாக அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணி விஜய் விஜய் எல்லாம் அள்ளி கொண்டு போட்டிருந்தா ஒரு 4 நாள் ரிமாண்டில் ஜெயிலில் இருந்தாருன்னா அரசு இந்த ஒரு நாட்டிலே இருக்க மாட்டார். வந்தோடனே பாஸ்போர்ட்டை ஏதாவது ரெனியூல் பண்ணாரா பண்ணிக்கிட்டு கிளம்பியிருப்பார், நேரம் பொட்டியை தூக்கிக்கிட்டு.
இவர் சிஎம் மேலே தான் எங்களுக்கு வந்து போலீஸ் மேலேயும் சிஎம் மேலேயும் மிகப்பெரிய இது என்னன்னா, நாங்கள்லாம் இன்றைக்கி அமைப்பு நடத்துகிறோம். எங்கள் அமைப்புக்கு போய் ஒரு பர்மிஷன் கேட்டால் காவல்துறை 50 வாட்டி அலைய வைக்குது, 50 வாட்டி அலைய வைக்குது. இவருக்கு எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க? இவர் இதெல்லாம் தப்பு தான், அது காவல்துறை மேலே தப்பு தான். இவர் எப்படி பர்மிஷன் வாங்கினாரு? அப்படியே நடத்தி நாங்களாம் இழப்பீடு கட்டிட்டு வெளியே வரோம். ஒரு சின்ன பிரச்சனைனா கூட இல்லை அரெஸ்ட் ஆயிடுறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. திராவிட கழகம் ஏமாத்துது. என்ன ஏமாத்துது அதை சொல்லணும்ல. ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டா அதுக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய கடமையும் எனக்கு இருக்குது. கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, இல்லைன்னு சொல்கிறவனுக்கு அறிவு தேவையில்லை, இருக்குன்னு சொல்கிறவனுக்கு அறிவு வேணும். ப்ரூவ் பண்ணணும்ல, அந்த கடமையே அவர்கிட்ட இல்லையே. இப்போ தமிழ்நாட்டிலங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே 1008 குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டுட்டீங்க. மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக வந்து மக்கள் விரோத செயலில் தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நான் சொல்லக்கூடாதுங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான அத்தனை செயல்களையும் பிஜேபி கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியாக. பாருங்கள், உச்சநீதிமன்ற நீதிபதி மேலே செருப்படுத்தரிக்கிறாங்க, கேட்டால் கடவுள் சொன்னார் அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் அந்த கட்சிக்காரங்க அவங்களுக்கு கட்டுப்படுத்தலை. அதுக்கு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் பாண்டே சப்பக்கட்டு கட்டுறாரு. அந்த நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னு இவர் விளக்கம் கேட்குறாரு. கரெக்டுங்களா? இது மாதிரி வந்து ஒரு ஒரு தப்புமே வந்து தாழ்த்தப்பட்ட முன்னைக்கு வந்து திருமாவளவன், மரியாதைக்குரிய திருமாவளவன் வந்து ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு போயிட்டுருக்காரு. அந்த மீட்டிங் அவங்களுக்கு எதிரான மீட்டிங். அதை முடிச்சுட்டு போகும்போது அந்த ஸ்கூட்டருக்காரு, இப்போ ஒரு வெஹிக்கிள் வருது சார், நாங்களே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விஐபி வரும்போது கார் டக்குன்னு குறுக்க விட்ருவோம். அவன் எஸ்கார்டு வந்து சார் பார்த்து ஒதுங்க அப்படின்னு தான் சொல்லுவான். இதுக்காக நான் ஒதுங்க மாட்டேன், அவரை நிற்க சொல்லுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு தான் அவனுக்கு அதை கொடுத்துருக்காங்க விஐபின்னு சொல்லி. அவன் வேகமாக போயிடணும், போக வேண்டிய இடத்துக்கு போயிடணும், நின்னா பிரச்சனை ஆகுங்கிறதுனால அவனை போக வைக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த வண்டியை போய் மோதி விட்டு அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறீங்க. மரியாதைக்குரிய அவன பெரிய தலைவர், உலக அறிஞ்ச தலைவர், ஞானி, அரசியல் ஞானி அண்ணாமலை. ஏன்னா அவருக்கு தெரியாத விஷயமே இந்த நாட்டில் இல்லை, இந்த உலகத்திலே இல்லை. அவ்வளோ விஷயமும் கற்று குடித்தவர் அவர். அவர் சொல்கிறார், இசட்டு பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணுமா திருமாவளவனுக்குங்கிறாரு. ஒன்றுமே இல்லாத வெத்து வேட்டு உனக்கே கொடுத்துருக்கும் போது அவர் கட்சி தலைவர். இதெல்லாம் ஒரு செட்டப்பு. எது இந்த அண்ணாமலை, இந்த ஆள், இவன் கலவரத்தை உண்டு பண்ணணுன்னே பேசுறது பூரா கலவர பேச்சு, நல்ல பேச்சே கிடையாது. நான் சாதாரணமாக கடந்து போயிடலாமே ஒரு விஷயத்தை சாதாரணமாக கடந்து போகலாம். அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆக்ரோஷமாக பேச வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்கள் வாக்களிங்க, என்னால் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒன்று சொல்ல சொல்லுங்கள், அப்புறம் நம்ம எடுத்துக்குவோம். ரைட், நன்றி சார்.
நன்றி சார்.